உலகிலேயே இந்துக்கள் அதிகம் வசிக்கும் முதல் மூன்று நாடுகள் எது என்பது குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. இந்துக்களை பொறுத்தவரை இந்தியாவில் தொன்னூற்றி ஆறு தசம் அறுபத்தி மூன்று கோடி பேர் உள்ளனர். மொத்த மக்கள் தொகையில் எழுபத்தி ஒன்பது சதவீதம் பேர் உள்ளனர். இப்போது மக்கள் தொகை சதவீதத்தின் அடிப்படையில் பார்த்தால் நேபாளத்தில் தான் இந்துக்கள் அதிகமானோர் உள்ளனர். நேபாளத்தில் மொத்த மக்கள் தொகையில் எண்பது சதவீதத்திற்கும் அதிகமானோர் இந்துக்களே. மத்திய புள்ளியியல் தகவலின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நேபாளத்தில் எண்பத்தி ஒரு தசம் பத்தொன்பது சதவீதம் பேர் இந்துக்கள் உள்ளனர். இரண்டு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி நான்கு இந்துக்கள் உள்ளனர். முன்பு ஒரு காலத்தில் நேபாளம் இந்து தேசமாக இருந்தது. ஆனால் இந்த நாடு இரண்டாயிரத்தி ஆறில் அது மதச்சார்பற்ற நாடாக அறிவிக்கப்பட்டது. மேலும் நேபாளத்தில் உள்ள கலாச்சாரம் திபெத் மற்றும் இந்தியாவை போன்று உள்ளது. இங்கு ஒன்பது சதவீத பௌத்தர்களும் நான்கு தசம் நான்கு சதவீத இஸ்லாமியர்களும் இருக்கின்றனர். இதற்கு அடுத்தபடியான இடத்தில் இந்தியா உள்ளது. இங்குள்ள மொத்த மக்கள் தொகையில் எழுபத்தி ஒன்பது சதவீதம் பேர் இந்துக்கள் உள்ளனர். அதன்படி நேபாளம் மற்றும் இந்தியாவுக்கு அடுத்தபடியாக அதிக இந்துக்கள் கொண்ட நாடுகளில் மொரிஷியஸ் உள்ளது. இந்த நாட்டில் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான இந்துக்கள் உள்ளனர். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி மொரிஷியஸில் உள்ள மொத்த மக்கள் தொகையில் நாற்பத்தி எட்டு தசம் ஐந்து சதவீதம் இந்துக்கள் இருந்தனர். இது தற்போது ஐம்பத்தி ஒரு சதவீதத்திற்கும் மேல் இருக்கும் என்று நம்பப்படுகின்றது. இந்த நாட்டில் இந்து மதமானது ஒப்பந்த வேலை மூலம் பரவ ஆரம்பித்தது. அதாவது கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சியின் கீழ் பணிபுரிய பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, தெலுங்கானா மற்றும் ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து மொரிஷியஸுக்கு ஏராளமான இந்துக்கள் வரவழைக்கப்பட்டனர். இந்த காரணத்தினால் இங்கு இந்துக்கள் பெரும்பான்மையாக உள்ளனர். மேலும் அதிக இந்தியர்களை கொண்ட நாடாகவும் மொரிஷியஸ் மாறியுள்ளது. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் முதன் முதலாக மொரிஷியஸுக்கு இந்தியர்கள் அழைத்துச் செல்லப்பட்டனர். பின்னர்தான் மலேசியா, சிங்கப்பூர், ரீயூனியன் தீவுகள், பிஜி மற்றும் மேற்கிந்திய தீவுகள் என்றழைக்கப்படும் ஜமைக்கா, கயானா, ட்ரினிடாட், பார்படோஸ் உள்ளிட்ட நாடுகளுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். குறிப்பாக மொரிஷியஸ் நாட்டின் அரசாங்கத்திலும் இந்தியர்கள் முக்கிய அதிகாரத்தினை பிடித்துள்ளனர். அங்குள்ள அமைச்சர்களும் பெரும்பாலானோர் இந்தியர்கள்தான். மொரிஷியஸுக்கு அடுத்தபடியாக பிஜியில் இருபத்தி ஏழு தசம் ஒன்பது சதவீதம் இந்துக்களும், கயானாவில் இருபத்தி மூன்று தசம் மூன்று சதவீத இந்துக்களும், பூட்டானில் இருபத்தி ரெண்டு தசம் ஐந்து சதவீத இந்துக்களும், ட்ரினிடாட்டில் பதினெட்டு தசம் இரண்டு சதவீத இந்துக்களும், கட்டாரில் பதினைந்து தசம் ஒரு சதவீத இந்துக்களும், இலங்கையில் பன்னிரண்டு தசம் ஆறு சதவீத இந்துக்களும் உள்ளனர்.